MGR TV நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு புரட்சி தமிழகம் கட்சியின் தலைவரும் வழக்கறிஞருமான திரு Airport Moorthy இணைந்திருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசுவோம். சார் வணக்கம். சவுக்கு சங்கர் அவருடைய வீட்டில் மலம், சாக்கடை இதையெல்லாம் கலந்து ஒரு கும்பல் ஊற்றிவிட்டு சென்றிருக்கிறது. இதன் தொடர்ச்சியாக இனி நான் சார்ந்திருக்கிற அந்த ஊடகத்தையே நான் மூடுறேன், இனி நாங்கள் எதுவும் பேச போறதில்லைன்னு சொல்லியிருக்காரு. எப்படி பாக்குறீங்க?
அதாவது பொதுவாக இந்த திராவிட மாடல் ஆட்சி மல ஆட்சி, இது திராவிட மாடல் ஆட்சி இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. வேங்கைவயலில் மலம் கலக்கப்பட்டது, அது எந்த தரப்பு மக்கள் கலக்கப்பட்டது? அப்போ இதில் கூட அந்த மாதிரி நாங்கள் எடுத்துக்கலாமா? சவுக்கு சங்கருக்கு சார் ஒருத்தவனுக்கு ஆகலையா, நீங்கள் லாரி கூட வச்சு கொள்ளுவீங்க, ஆளை வச்சு கொள்ளுவீங்க, இதெல்லாம் உங்களுக்கு சகஜம். ஆனால் அதெல்லாம் நடைமுறைப்படுத்தப்படாமல் ஏன் வந்து மலத்தை வீசணுன்ற எண்ணம் வருது? அது பின்னாடி ஒரு சாதிய எண்ணம் உங்களுக்கு இருக்குன்னு நான் சொல்லட்டுமா? இப்போ நீங்கள் தென் மாவட்டத்திலாம் சார் பீ முட்டின்னு ஒரு ஒரு சொல் வழக்கு இருக்குது. அதாவது பீ முட்டின்னுவாங்க, பீ மொந்தன்னுவாங்க. இந்த பக்கம் பீ முட்டின்னா என்னென்னா, மலத்தை ஒரு மொந்தையில் போட்டுப்பாங்க சார், கல் மொந்தை மாதிரி. அதில் தண்ணி ஊற்றி நல்லா கலக்கிட்டு அதில் ஒரு 5-6 தவளை இருக்குல்ல, இந்த தவளை கொட்டாண்டாம அதை எடுத்து போட்டுருவாங்க. போட்டு அது மேலே துணியால் கட்டி யாருக்கு நமக்கு ஆகலையோ அவன் வீட்டு உள்ளே இதை வீசிடுவாங்க. வீசிட்டாங்கன்னா மலம் வந்து எல்லாம் பரவிடும். அந்த உள்ளே இருக்கிற தவளை இருக்குல்ல, 5-6 தவளை, அது வீடு முழுக்க நாம் எதிர்பார்க்காத இடத்திலும் தவளை போய் தங்கிடும். அப்போது நீங்கள் வீட்டை க்ளீன் பண்ணீங்கன்னா இப்போ கீழே க்ளீன் பண்ணுவீங்க. தவளை ஏதாவது ஒரு சந்தில் ஏறி போகுதுன்னு வச்சுங்க, அந்த நாத்தம் சிரமம்.
வீடு முழுக்க
அது பல வருடங்கள் கூட அது மேபி இருக்கலாம். அப்படிலாம் இருக்குது. இந்த பகுதியில் சில இடத்துல வந்து இந்த மாதிரி வேண்டாதவனை கேரி பேக்கில் மலத்தை போட்டு அதில் தண்ணியை ஊற்றி குழப்பி கிழப்பி தூரந்து தூக்கி கேரி பேக் உள்ளே போடுவாங்க. இது தனிநபர் வெஞ்சன்ஸில் செய்யறது. இது எப்படி இங்கே நடந்ததுன்னு தெரியல. நீங்கள் அந்த வீடியோவை பார்த்தீங்கன்னா எல்லாரும் அசிங்கமாக பேசுவோம். ஒரு வயதான அம்மா பேசாத அந்த அம்மாவை கொன்று இருக்கலாம், சவுக்கு சங்கர்களுக்கு எதிராக அவரையும் கொன்னுட்டு இருக்கலாம் இந்த வேலையை செஞ்சதை விட. சார் வாழ்நாள் முழுக்க அந்த அம்மா கடைசி காலம் மட்டும், அது அந்த அம்மா எப்படியே சொன்னேன், அந்த அம்மா இறக்குற வரை இந்த சம்பவம், இந்த வேதனை அந்த அம்மாவுக்கு இருக்குமா இருக்காதா? யாரோட அம்மாவாட்டம் இருக்கட்டும் சார், இப்படி சொல்லுவோம். அந்த பெண்ணுக்கு இருக்குமா இருக்காதா? அந்த வயதான மூதாட்டிக்கு இருக்குமா இருக்காதா? சார், இது மனிதர்கள் யோசித்து பார்க்காத அளவிற்கு ஒரு மிகப்பெரிய கொடூரம். இந்த சட்டி பீ சட்டி பீ மொந்தன்றன இதே வந்து நம்மளால் அன்இமேஜினபிள். நீங்கள் பேரல் பேரலா வாலி வாலியா கொண்டாந்து ஊத்துறீங்கன்னா உங்களுடைய தரம் இதில் தெரியுது. நீங்கள் சவுக்கு சங்கர் வீட்டில் ஊத்துனது இல்லை, இதான் உங்கள் தரம், அவ்வளோதான். இதில் ஒரு ஃபோன் பண்ணால் மப்சல்னா 10 நிமிஷம், அதிகபட்சம் 1/4 மணி நேரம் போலீஸ் வர்றது. சிட்டினா 5 நிமிஷத்தில் போலீஸ் வந்துடும்னு சொல்கிறீங்க. அவங்க வீட்டுக்குள்ளே எவ்வளோ நேரம் அவங்க இருந்தாங்க? கிட்டத்தட்ட அரை மணி நேரத்துலேருந்து 1 மணி நேரம் இருந்துருக்காங்க. அந்த டோட்டல் ப்ரோக்ராமே 2.5 மணி நேரத்துலேருந்து 3 மணி நேரம் அந்த கோஷம் போடுறது. இவங்க அப்படியே இன்னுமோ பெரிய கல்யாண ஊர்வலத்துக்கு போகிற மாதிரி, கல்யாண ஊர்வலம் போனாலும் போலீஸ் கொஞ்சம் ஓரமாக போமா, ஏன் ரோட்டை பிளாக் பண்ணுறேன்னுவாங்க. இப்போது இதில் இதுக்கு பேசாத இவங்க சீருடையோடவே ஆளை அமைச்சிருக்கலாம். இப்போ வந்தவங்க பெரும்பாலும் ஸ்கேவஞ்சராக இருக்க வாய்ப்பே இல்லை, தூய்மை பணியாளராக இருக்க வாய்ப்பே இல்லை, நிச்சயமாக இல்லை. ஏன்னா நீங்கள் அந்த அந்த பாடி லாங்குவேஜ் அந்த செட்டப்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாமே இளைஞர்களாகவே இருக்கிறான். அதான அதுக்கான வாய்ப்பு 100% இல்லைன்னு தான் எல்லாரும் சொல்கிறாங்க. அப்போது இது எப்படி, இது நான் இந்த சீக்வன்ஸை என்னால் நினச்சே பார்க்க முடியல. ஒரு வீட்டில் வந்து ஒரு 7 பேர் 8 பேர் ரோட்டிலலாம் 8 பேர் 7 பேர்லாம் கொலை பண்ணான். அதை கூட நம்மளால் வந்து ஜீர்ணிக்க முடிகிறது. ஓ, இந்த மாதிரி நடந்திருக்கும், இந்த மாதிரி நடந்திருக்கும். இந்த உரையாடல்கள்லாம் பார்க்கும்போது, அந்த வீடியோக்கெல்லாம் பார்க்கும்போது நம்மளால் தொடர்ந்து அதை பார்க்கவே முடியல. என்னது இது? இது என்ன ஜனநாயக நாடா? இல்லை அந்த காலத்தில் இருக்கிறீங்களா? யார் ஒன்றாலும் யார் கூட ஒன்றாலும் போய்க்கலாம், வந்து இப்போ போனால் கழுவு தேவையில்ல, கழுவுற கையிலே திங்கலாம், திங்கிற கையிலே கழுவலாம், அந்த சிஸ்டமே எங்களுக்கு தெரியாது, வந்தால் போவோம், அப்படியே ஏஞ்சி வந்துடுவோம். அந்த காலத்தில் நம்ம இருக்கிறோம். இது எப்படி இது? ஒருத்தர் ஒரு மாற்று கருத்தை சொல்கிறான், உங்களுக்கு சரி உங்களுக்கு பிடிக்கலன்னு வச்சுக்க சார், அதான் சொல்கிறேன், உனக்கு வந்து பிடிக்கல, இவனால் நம்மளுடைய வாழ்க்கையை பாதிக்கப்படாது, நீ கொலை கூட பண்ணு சார், கொலை கூட பண்ணு. ஒரு ஆத்திரத்தில் சரி சரி இவனை விட்டா சரிப்படாது, கொலை பண்ணு. இது எவ்வளோ பெரிய கொடூரம் இது சார். நம்ம டாய்லெட் போகிறோம், நம்ம கையால் நம்ம தான் கழுவுறோம், நம்ம மலம் தானே அது, இன்னொருத்த மலம் இல்லை, நம்ம மலம். கையை கழுவிட்டு எதுக்கு வந்து அந்த இதை போட்டு கழுவுறோம், ஹேண்ட் வாஷை போட்டு கழுவுறோம்? உன் மலம் தானே. அப்போ எவ்வளோ கொடூரம் இது. அதால் இதுக்கு வந்து இவங்க சட்டத்துக்கு பதில் சொல்கிறாங்களோ இல்லை சார், இயற்கைக்கு பதில் சொல்லியே தீரணும். இது இதெல்லாம் ஐயோ அன்டாலரேட். இதெல்லாம்
இல்ல, இதுக்கும் அரசாங்கத்தையோ இல்ல திமுகவே நேரடியாக குற்றம் சாட்ட முடியாதுல்ல இது.
யாரை சொல்லணும்? அமெரிக்க அதிபரை சொல்லிடலாமா?
சார், யாரோ பண்ணியிருக்காங்க, ஏதோ ஒரு கும்பல்.
நான் என்ன சொல்கிறேன், ஒரு கும்பல் இப்படியே வைப்போம், ஒரு கும்பல் லீஷராக வந்து 3 மணி நேரம் ஒரு ஏரியாவை தன் கண்ட்ரோலில் வைத்து கொண்டிருக்கிறார்கள்.
இதுக்கு யாரை நம்ம குறை சொல்லலாம் சொல்லுங்கள், நீங்களே சொல்லுங்கள். நியாயமாக தானே, நீங்கள் சொல்லுங்களேன். அட்ராசிட்டி பண்ணுறான் சார், யாரை குறை சொல்லலாம் சொல்லுங்கள். போலீஸ் எஸ்ஐ ஒருத்தர் கூட நடந்து வர்றாரு தெரியுதா? இது அங்கே நில்லுமா, இப்படி கோஷம் போடணுமா, அப்படி கோஷம் போடணுமா? அதான் மப்டியில் போலீஸ் வரல, ஏன்னா அந்த கட்டிங் கிட்டிங் பார்த்து தெரிஞ்சிட போகிறாங்கன்னு போலீஸ் வரல. மற்றபடி இது முழுக்க முழுக்க போலீஸோட ஒத்துழைப்பாக தான் நடந்திருக்கிறதா யார் சொல்கிறா? பாதிக்க நீ சார், நீங்கள் நான் வெளியிலேருந்து பார்க்குறேன் சார், டிவியில் பார்க்குறேன் சார், இல்லை யாருக்காவது தெரிஞ்சவன் பக்கத்தில் அக்கம் போட்டு விசாரிக்கிறேன் சார். நேரடியாக களத்தில் நின்றவர் சவுக்கு சொல்கிறாருல்ல, அவங்க அம்மா சொல்கிறாங்கல்ல, இதை விட என்ன சார் வேணும் சொல்லுங்கள்? என்ன இது, என்ன நாடா, என்னது இது? எவனோ எங்கேயோ போய் டேங்கில் போய் கலக்கிறீங்க, அவன் குடிச்சிட்டு ஊர் முழுக்க கண்டுபிடி கண்டுபிடின்றான். கடைசியில் அந்த 3 பேரை அக்யூஸ் பண்ணுறீங்க, அப்புறம் அவங்கள சால்வ் பண்ணுறதுக்கு ஊருக்கு பட்டா கொடுக்குறீங்க. என்னது இது? திமுக ஆட்சி உண்மையிலே இது மலை ஆட்சி. நீங்கள் வேங்கைவயல் சம்பவம் நடந்தது இல்லை சார், அதுக்கப்புறம் இந்த எஸ்சிக்கள் மீது நடக்கிற அட்ராசிட்டி எல்லாத்தையும் பாருங்கள். ஒன்று யூரின் சம்மந்தப்பட்டிருக்கும், இல்லைன்னா மலம் சம்மந்தப்பட்டிருக்கும். இதுதான் உங்க மாடலா? கடைசியில் இன்னைக்கு நீங்களே இதை பண்ணுறீங்க சார். எப்படி சார்? சார் நீங்கள் துப்புரவு பணியாளர்களை கொச்சைப்படுத்தி விட்டார்கள், சரி குப்பையை தந்து கொட்டினான் அப்படி கூட வைங்க. எப்படி சார் வந்து பக்கெட் பக்கெட்டாக பேரல் பேரலாக பீ வந்தது, சாக்கடை வந்தது? அப்போது உங்களோட ரிவெஞ்சுக்காக நீங்கள் இந்த மக்களை எப்படி பயன்படுத்துகிற பாருங்க. இப்படி சொல்லலாமா? சரி, இப்படி சொல்கிறேன். இங்கே இருக்கிற தெலுங்கர்கள் அருந்ததியர்கள் வெளியேற வேண்டும் வெளியேற வேண்டும் என்று சொல்கிறார்கள். தூய்மை பணியை செய்வதில் 90% அவர்கள் தான் செய்கிறார்கள். அவர்கள் தமிழ்நாட்டை விட்டு வெளியேற்றி விட்டால் தமிழ்நாடு நாறிவிடும். இது யார் சொன்னது? யார் சொன்னது? திமுகவை சேர்ந்த TKS Elangovan சொல்றார், எம்பியா இருந்தவர். இதை விட அருந்ததிய மக்களை இல்லை தூய்மை பணியாளர்களை ஒருத்த அசிங்கப்படுத்த முடியுமா? இவெல்லாம் விட்டா எவனா அந்த பீய வாடுறது, இவனெல்லாம் வெளியே அமிச்சா யாரா அந்த பீய வாடுறது அப்படின்னு டைரக்டா சொல்றாங்க. இதுக்கு ஏன் கொதிக்கல யாரும்? சீமான் எங்கிருந்தோ வந்தார்கள்னு ஒரு ஹிஸ்டாரிக்கலாக ஏதோ ஒன்று சொன்னார். சீமான் அலுவலகம் வரை முற்றுகிட்டாங்க. எப்படி நீங்கள் அதை அலோவ் பண்ணீங்க? இப்போ ஒரு மாற்று கருத்து இருக்குது, இந்த கருத்தை கொண்ட கட்சியின் அலுவலகம் இங்கே இருக்குது, இதை முற்றுகையிடன்றதை விட சரி ஓகே. அப்போ போலீஸ் என்ன பண்ணும்? வேறு ஆஃபீஸ் இங்கே இருக்குது, ஒரு 500 மீட்டர் தள்ளி இல்லை 1 கிலோமீட்டர் தள்ளி ஒரு ஸ்பாட்டை ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. ஏன்னா நாம் இதை சுத்தமாக வந்து இவனை வந்து வரக்கூடாதுன்ட்டோம்னா எவனா ஒருத்தன் ஓடி போய் அங்கே போட்டுருவான். அப்படின்றதுக்காக உங்களை எதிர்ப்பை பதிவு செய்வதற்கு நாங்கள் இந்த இடத்த குறிக்கிறோம், இங்கே வந்துருங்க. இப்போ பிஜேபி ஆஃபீஸை முற்றுகையிடுறாங்க பல பேர். தேனாம்பேட்டை சிக்னலான ஒரு இடம் ஒதுக்குறாங்க இல்லையா போலீஸு, எப்பா நீ இங்கே வந்து உன்னை எதிர்ப்பு பதிவு பண்ணிட்டு போப்பா. இப்போ அந்த தேனாம்பேட்டை இடம் கொடுக்கப்படலைன்னா இந்த சந்தில் அந்த சந்தில் எவனா ஒருத்தன் வந்துடுவான். அதுக்காக தான் அப்படி கொடுக்கப்படுது.
அப்போ இது எப்படி நடந்திருக்கும் இவ்வளவு தூரம்? இது போலீஸோட ஒத்துழைப்பு இல்லாமல் அரசோட ஒத்துழைப்பு இல்லாமல் இது நடக்குமா?
ம்.
இப்போ என்ன தூய்மை பணியாளர் என்ன சொல்லிட்டாரு அவரு? டிகே சொல்லாத்தியா சொல்லிட்டாரு. சரி, தூய்மை பணியாளர் மீது நீங்கள் என்ன அக்கறை வச்சிருங்க அப்படி பேசுவோம் சார். ஒரு கவிதை கூட நீங்கள் பார்த்துருப்பீங்க, உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? வீட்டு மலக்குழியில் ஒரு வாரமாய் அடைப்பு, அடைப்பெடுக்க எங்கெங்கோ சுற்றி அந்தனர் கிடைக்காததால், யாரா அந்தனர் கிடைக்காததால் அயோத்தி சென்று ராமனை கையோடு கூட்டி வந்தேன்.
அந்தனர்
முதலில் மருத்துவரிடம் பணம் கூட தருவதாக கூறினேன். ஒரு புட்டி சாராயத்தை ஒரே மூச்சில் குடித்துவிட்டு குழிக்குள் குதித்தான் ராமன். லக்குவனும் அனுமனும் துண்டுபிடி ஆளுக்கு ஒரு இழுத்த பின் வாலி, பொச்சக்கயிறு, அகப்பை, மூங்கில் கையோடு உள்ளே இறங்கினார்கள். கணவன் கொழுந்தனில் வில் அம்புகளையும் அனுமனின் கஜாயத்தையும் காவல் காத்து கொண்டிருந்த சீதா பிராட்டிக்கு பசி என்றாள். உயர் சாதிகளின் பசி கொடுமையானது. எனவே கடைத்தெருவுக்கு சென்று திரும்பினேன். மலக்குழியை மூடிவிட்டு இலங்கை நோக்கி சென்றிருப்பாள் போல சீதா பிராட்டி. என்னவா? மலக்குழியை மூடிவிட்டு இலங்கை நோக்கி சென்றிருப்பாள் போல சீதா பிராட்டி. இதுக்கு என்ன சார் அர்த்தம் சொல்லுங்க பார்ப்போம். ஒரு ஜேர்னலிஸ்ட் தானே, இதுக்கு அர்த்தம் என்ன சொல்லுங்க பார்ப்போம். என்ன அர்த்தம் சார் இது? மலக்குழியை மூடிவிட்டு புருஷன் உள்ளே இருக்கான் சார். ராமதான புருஷன், ஹிஸ்டாரிக்கலி அந்த கதைப்படி புருஷன் உள்ளே இருக்கான் சார். அந்த மேனோவில் மேலே மூட்டோம்னா புருஷன் என்ன சார் ஆகும்?
உள்ள செத்துருவார்.
செத்துருவார். புருஷன் செத்துட்டான், இவ கள்ள புருஷனை நோக்கி போகிறான் இலங்கைக்கு. புரியுது அர்த்தம்? அருகில் கிடந்த சிகரெட் அட்டையில் எழுதியிருந்தால் மலக்குழியை திறக்காதீர் என்று. அந்த அவன் ராமன் உள்ளே சாவட்டும் அப்படின்னு எழுதியிருந்தார். எனக்கும் மனமில்லை திறப்பதற்கு. சரி, இது சர்ச்சையாகுது. சர்ச்சையான பிறகு உங்கள் நோக்கம் ஒரு குறிப்பிட்ட சமூகம் மலத்தை அள்ளுகிறது அப்படின்றது தான் இதோட நோக்கம் இல்லையா? அப்படி வச்சு போய் இதை வந்து இப்படி போட்டு சர்ச்சையாக்கினா தான் இவர்கள் மலக்குழிகள் இறங்க மாட்டார்கள். எந்த பிராமணனும் உங்களை போய் மலக்குழியில் இறங்குன்னு சொல்லலை. அரசாங்கம் சென்னை கார்பரேஷன் சொல்லுது, மலக்குழியில் இறங்க சொல்லுது. இது தடுக்க வேண்டியது யாரோட பொறுப்பு? அரசாங்கத்தின் பொறுப்பு தானே. சரி, இந்த கவிதை எழுதிய பிறகு நாங்கள் ஒருத்தனையும் உள்ளே அனுமதிக்க மாட்டோம், அதற்கான விஷயங்கள் நாங்கள் செஞ்சிட்டோம், ஊராமுட்டு பீய ஒருத்தன் கூட அள்ள மாட்டான் அப்படின்னு வந்திருக்கா? அப்போ இவங்க நோக்கம் புரியுதா? இவ்வளவு கேவலமானவர்கள் இவர்கள், இவர்கள் அரசியல் இவ்வளவு கேவலமானது. இப்போ இதில் வந்து ராமனை தேடி வரணுமா எங்கண்ணா சொல்லுங்க. இதில் ராமன் எங்கே வந்தா, சீதை எங்கே வந்தா? இன்றைக்கு இப்போ ரோட்டில் பெருக்கிறாங்கல்ல, ஒரு காலத்தில் வந்துங்க இந்த அருந்ததியர் என்று சொல்கிறவர்கள் கார்பரேஷனில் கொஞ்சம் அதிகமாக வேலை செய்வாங்க. இன்றைக்கி ரோட்டில் பெருக்கிறாங்க, நீங்கள் போய் கேட்டு பாருங்கள், நீங்களாம் என்ன சமூகம்னு. சார் பறையர் சமூகம் வாருது சார், வெக்க கேடு சார் எங்களுக்கு. நாங்கள் எப்பயுமே அந்த வேலை செஞ்சதில்லை, நாங்கள் வாடுறோம். ஓனிக்ஸுக்கு வேலைக்கு எடுக்கிறதுக்கு ரெக்கமெண்ட் என்ன கொஞ்சம் ஒரு ஃபோன் பண்ணி விடுங்கண்ணே. எப்படி எங்கள் நிலைமை மாறிச்சு பார்த்தீங்களா? அப்போது இதிலெல்லாம் என்ன மாற்றத்தை கொண்டு வந்தீங்க நீங்கள்? இந்த கவிதை எழுதுறீங்க, அந்த வேலை இப்போ வந்து மலம் வாருவதில் இடஒதுக்கீட்டை அமல்படுத்தணும், பிராமணர்களும் கொஞ்ச நாள் மலம் அள்ளணும். சார் எவன் இன்னொருத்தன் பிய கையால் அள்ளனாலும் அது ஹியூமன் ரைட்ஸ் வயலேஷன் தான், அது நம்மளால் ஏற்றுக்கொள்ளவே முடியாது. அது பிராமணன் வாரினார்னா, அருந்ததியர் வாரினார்னா, செக்கிலியர் வாரினார்னா, பறையர் வாரினா, யார் வாரினாலும் சரி ஏற்றுக்கொள்ளக்கூடியதா? இடஒதுக்கீடு சொல்கிறீங்க, கருணாநிதி குடும்பத்திலேருந்து இடஒதுக்கீடு கொடுமா? அந்த சமூகத்திலேருந்து ஒரு 4 பேர் வாரணும், பிராமணனுக்கு கொடுக்கணும்னு சொல்கிறீங்கல்ல, எல்லாருக்கும் கொடுப்போமே? என்ன இது, என்ன பேச்சு இது? அப்போது இவர்களோட அரசியல் இந்த மல அரசியல் தான். அதுக்காக தான் இதை சொல்ல வரேன், பி அரசியல் தான்
இல்ல, சவுக்கு சங்கர் சம்பந்தம் இல்லாம செல்வ பெருந்தகை குற்றம் சாட்டுறாரு.
சார். அவர் வந்து ஒரு ஊழலை வந்து எக்ஸ்போஸ் பண்ணுறாரு. அந்த வந்து 230 கழிவுநீர் வாகனங்கள் கொடுக்கப்பட்டதில் ஒரு 87 உண்மையான பயனாளிகளுக்கும் மற்றது செல்வ பெருந்தகையோட நபர்களுக்கும் கொடுத்ததாக ஒரு குற்றச்சாட்டு. சார் இந்த குற்றச்சாட்டு உண்மை இல்லைன்னா இவர் மீது வழக்கு தொடரலாம், இல்லை ஒரு விசாரணை கூட போடலாம். அரசு என்ன, எங்கள் வந்து காங்கிரஸ் கட்சி வந்து எங்கள் கூட இருக்கிறதால சவுக்கு சங்கர் ஒரு அவதூறு பண்ணிட்டான்னு ஒரு வழக்கு போடுங்க, இல்லை ஒரு விசாரணை போடுங்க. விசாரணை பிடிச்சி எப்பா நீ வந்து அவதூறு பரப்பிட்டான் அந்த ஆளு அப்படின்னு நிரந்தரமாக பிடிச்சி உள்ளே போடுங்க. உங்களுக்கு என்ன கவலை? அதாவதுங்க நீதிமன்றங்கள் முன்ன மாதிரி இல்லாமல் இப்போ கொஞ்சம் சில விஷயங்களில் வந்து அவங்க வந்து சட்டத்தை பார்க்குறாங்க. ஒரு 7 வருடத்திற்கு கம்மியான குறைவான தண்டனை வரக்கூடிய வழக்குகளில் ரிமாண்டு தேவையில்லை, இது வந்து அன்னெசரி, இது ஒரு இது தேவையில்லாத ஒரு பேர்டனை நாம் சுமக்கிறோன்றதுக்காக 7 ஆண்டுக்குள்ளாக தண்டனை பெறுகிற குற்றங்களுக்கு பெரும்பாலும் இந்த மாதிரி கொடுக்கறது இல்லைங்க. இவங்க உண்மையிலேயே சவுக்கு சங்கர் உங்களுக்கு டிஸ்டர்பா? சத்தியமாக சவுக்கு சங்கர் உங்களுக்கு டிஸ்டர்ப் தான், அதை நான் மறுக்கலை. அவர் ஊழலை சொல்கிறார், உங்கள் உரிமை ஊழல் பண்ணுவது, நான் அதுக்குள்ளேயே நான் போகல. ஒருத்தன் சொல்கிறான், உடனே நீங்கள் வழக்கு போடுறீங்க, கஞ்சா வழக்கு போட்டீங்க. சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்லிச்சு? அப்போ அவங்க சொல்கிறாங்க, இது என்னன்னா இவர் வந்து ஃபஸ்ட்டு குண்டாஸில் சிஎம்டிஏ கான்ட்ராக்டில் ஒரு டாக்குமெண்ட்டை மேனிப்புலேட் பண்ணி சொல்லிட்டாரு அப்படின்னு ஒரு இன்ஜினியர் கொடுத்த புகாரின் அடிப்படையில் வழக்கு பதியப்பட்டு குண்டாஸ் போடப்படுது சார். அதில் அந்த நீதிமன்றம் தெளிவாக சொல்லுது, இவர் தொடர்ந்து இந்த மாதிரியே பேசிக்கினே வராருன்னு சொல்லும்போது நீதிமன்றம் சொல்லுது, இந்த மாதிரி இதுக்கெல்லாம் போய் குண்டாஸ் போடலாமா, இதெல்லாம் ஜனநாயகத்தின் குரல் வரியை நசுக்கிற வேலை, அதால் இதெல்லாம் அலோவ் பண்ண முடியாது. அப்படியே இந்த இவர் மேனிப்புலேட் பண்ணி சொல்லியிருந்தால் சமூகத்தில் எங்கே ஒரு பதட்டம் ஏற்பட்டது, இவரோட அந்த யூடியூப் பேச்சை கேட்டு ஒரு கலவரம் வந்தது, அது வந்தது, இது வந்ததுன்னு சொல்லுங்க. அதால் இதெல்லாம் அலோவ் பண்ண முடியாது. ஒருத்தன் விமர்சனம் வைக்கிறான்னா நீ விமர்சனம் வராத அளவுக்கு நீ நடந்துக்கோ, அப்படி இல்லையா அந்த விமர்சனத்துக்கு விளக்கத்தை சொல்லு அப்படின்னு சுப்ரீம் கோர்ட் சொல்லுது. திரும்பவும் 2 நாளில் திரும்ப அகைன் ஒரு குண்டாஸ் போடுறாங்க. திரும்பவும் அவங்க அந்த அம்மா, இன்னைக்கு இந்த பியெல்லாம் பார்த்த அம்மா, அதுதான் அந்த அம்மா சுப்ரீம் கோர்ட் போகிறாங்க. நீங்கள் சொல்லலாம் அந்த அம்மாவை போக போது யாரோ பணம் கொடுத்தாங்கன்னு, அந்த தைரியம் வேணும்ல. இப்போ உங்கள் வீட்டிலலாம் போலீஸ் வந்து தேடி உங்கள் வீட்டில் இருக்கிற பெண்களை, உங்களை தேடி வந்துட்டு நீங்கள் இல்லை உடனே உங்கள் வீட்டில் இருக்கிற பெண்களை எந்த அளவுக்கு கொச்சைத்தனமாக அசிங்கப்படுத்துவான்னு உங்களுக்கெல்லாம் அனுபவம் இருக்காது. எனக்கெல்லாம் 1000 அனுபவம் உண்டு. எங்கள் சமூகத்தில் நடக்கிற விஷயங்கள் அனுபவம் உண்டு, நேரடியாகவும் எனக்கும் அனுபவம் உண்டு. ஒரு காவல்துறை அதிகாரியின் மகனாக இருந்து எனக்கும் இந்த அனுபவம் உண்டு. அதான் அந்த வழி ரொம்ப கொடுமையானது. அப்போ ரெண்டாவது குண்டாசு போடுற போது நீதிபதி கேட்குறாரு, என்னையா திருப்பி வந்துருங்க? இல்லைங்க திருப்பி குண்டாசு. ஏ இப்போ தானே வந்து நீங்கள் போட்டது அன்லாஃபுல்னு சொல்லி நான் வந்து அதை வந்து கேன்சல் பண்ணேன், திருப்பியும் குண்டாசா அப்படின்னு உடனே, இல்லைங்க நான் கேட்டு வரேங்க அப்படின்னு அரசு முகில் ரோஹித் தான் நினைக்கிறேன் சொல்லிவிட்டு அவருக்கு ஒரு நாளைக்கு ஃபீஸ் 50 லட்சம்ன்றாங்க. சரி என்னவோ உன் வீட்டு காசா என் வீட்டு காசா, என் வீட்டு காசா தானே எடுத்து கொடுத்துறீங்கன்னு வச்சிங்களேன். அப்போது அந்த அறிவுரை கழகம் அதை வந்து திரும்ப பெற்றுக்கொண்டதாக இல்லை கேன்சல் பண்ணதாக நீங்கள் வந்து ஒரு உத்தரவை அங்கே காமிச்சு தப்பிச்சிங்க. இப்போது நீதிமன்றங்கள் சவுக்கு சங்கர் மீது சார் இருந்தால் தானே சார் ஒத்துப்பான், நீங்கள் உங்கள் இஷ்டத்துக்கு என்ன வேணாலும் கேஸ் போடுறீங்க, அது சட்டத்துக்குள்ளே அடங்கணும்ல. அதால் சட்டம் படி சவுக்கு சங்கர் மீது ஒன்றும் பண்ண முடியாதுன்னு அவரை வந்து மன உளைச்சல் பண்ணி அவர் மனதை உடைப்பது, அவரை சுற்றி இருக்கிற சப்போர்ட்டர்கள் உறவினர்கள் மனதை உடைப்பது. இப்போ அந்த அம்மா என்ன சொல்லும், அம்பா நமக்கு இருக்கிற ஏதோ வசதி வாய்ப்புக்கு கஞ்சோ கூழோ குடிச்சிட்டு என்னை நிம்மதியாக சாக விடேன். அந்த அம்மா என்ன சொல்லும், என் கடைசி காலத்தில் ஏன்டா இப்படி என்னை வந்து தொல்லை பண்ணுற, என்னால் தாழலடா சாமி, நான் கொஞ்சம் நிம்மதியாக இருந்து சாகிறேன்டா அப்படின்னு ஒரு சாதாரண தாய் ஒரு மகன்கிட்ட சொல்லுவாங்களா சொல்ல மாட்டாங்களா? எவ்வளோ பெரிய மாவீரனாக இருந்தாலும் வீட்டில் டார்ச்சர் பண்ணிருப்பது ஒரு மன உளைச்சல் வருமா வராதா? அவர் வாடகை வீடு, ஆஃபீஸும் வாடகை. இப்போ இன்றைக்கி சொல்லிட்டார்ல, சவுக்கு மீடியாவை நான் மூடுகிறேன் அப்படின்னு சொன்னார்ல. அப்போது இதுதான் இவர்கள் வந்து நினைத்தார்கள், இந்த நிலைக்கு இவனை வந்து கொண்டாடணும்னு. சார் சிலரை வந்து சில நாள் அடைச்சி வைக்கலாம் சார், எல்லாரையும் எல்லா நாளும் அடைச்சி வச்சிருக்க முடியாதுல்ல. இவங்க இதிலிருந்து ஒரு நியதியை உலகுக்கு சொல்ல விரும்புகிறார்கள். தமிழ்நாட்டுக்கு யாரெல்லாம் எங்களை எதிர்த்து பேசுகிறீர்களோ நாங்கள் எந்த எக்ஸ்ட்ரீம் ஒன்னாலும் போவோம் அப்படின்றதை உணர வைக்கிறாங்க. சார், காலம் வந்து ஒரு சர்க்கிள், மேலே இருக்கிறது கீழே வரும், கீழே இருக்கிறது மேலே போகும். அதால் இன்றைக்கி உங்ககிட்ட ஆட்சி இருக்குது, நீங்கள் பண்ணுங்கள். ஆனால் இந்த அளவுக்கு மோசமான ஒரு நிகழ்வை இது எந்த ஆட்சியிலும் இது வந்து நடந்திருக்காது. இப்போ செல்வ பெருந்து
cbcid விசாரணைக்கெல்லாம் விட்டுருக்காங்க இப்போ சவுக்கு சங்கர் அவர்களுடைய அந்த இந்த விசாரணை.
எதை இதுக்கு என்ன cbcid விசாரணை?
சார் அவ்வளோ அக்கறை எடுத்து பண்றாங்கல்ல.
சார் உங்களுக்கு ஒன்று தெரியுமா, டாஸ்மார்க்கில் ஊழல் நடக்கலை, இது வந்து ஏதோ காழ்ப்புணர்ச்சியோட மத்திய அரசு பண்ணுது அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் குடிப்பீங்களா? உண்மையை சொல்லுங்கள்.
இல்லை சார். சரி
குடித்தா நீங்கள் சாட்சி சார், ஐ விட்னஸ். 1,28,00,000 பேர் தமிழ்நாட்டில் குடிப்பதாக சொல்லப்படுகிறது. ஒரு நாளைக்கு 1 கோடி பாட்டில்கள் விற்பதாக சொல்லப்படுகிறது இல்லை. அந்த 1 கோடி பாட்டில் வாங்குறவனும் ஐ விட்னஸ். ஐ விட்னஸா இல்லையா? 140 ரூபா பாட்டில் 150 ரூபா, 160 ரூபா. இன்னும் பீர்லாம் வேற கலதாது. சில்லுன்னு இருந்தால் ஒரு ரேட்டு, சில்லு இல்லைன்னா ஒரு ரேட்டு. அப்போது அந்த டாஸ்மாக் கடைக்கு போகிற ஒவ்வொருவனும், குடிக்கிற ஒவ்வொருவனும் இதுக்கு ஐ விட்னஸா இல்லையா? இன்னைக்கு இவங்க சொல்கிறாங்க அதில் ஊழலே நடக்கலை. இது எப்படி இது? இப்போது அந்த கான்ட்ராக்டில் ஊழல், இந்த கக்கூஸில் ஊழல், அந்த ரேஷன் அரிசி எடுத்து போகிறதுல ஊழல், பஸ்ஸு வாங்குறதுல ஊழல், மருந்து வாங்குறது ஊழல்னா கூட நம்ம நேரடியாக மக்களுக்கு ஒன்றும் விளங்காது. என்றைக்காவது யாராவது ஒரு டாக்குமெண்ட்டை கொடுத்தா, ஓ இப்படி தானோ, 50 ரூபா பொருளை பாரியா 300 ரூபாய்க்கு டென்ட் விட்ருக்காங்கய்யா, 250 ரூபா ஏதோ எடுத்துக்கிறாங்க ஒரு பொருளுக்கு அப்படின்னு ஜனங்களுக்கு பின்னாடி தெரியும் சார். டாஸ்மார்க் கைப்புண்ணுக்கு எதுக்கு கண்ணாடி? ஆனால் அதையே மறைக்கிறாங்கல்ல, ஒன்றும் இல்லைன்னு. அப்புறம் அப்பேற்பட்ட கவர்மெண்ட்டு இன்றைக்கி நடத்துகிறாங்க சார். மனுஷனுக்கு பணம் தேவை. ஆனால் சொல்கிறேன், நீங்கள் என்ன சொல்லுவீங்க? ஆமாம் ஆமாம், பெரிய யோகி மாதிரி பேசுகிறானுவ, இவங்க ஆளுங்களே காசுக்கு வாங்கி தான் ஓட்டு போடுவானுவ அப்படின்றாங்க. காசு வாங்கினால் தண்டனைன்னு சொல்கிறான், காசு கொடுத்தா தண்டனைன்னு சொல்லுதா கவர்மெண்ட்டு? இப்போ எங்கேயோ போனேன் நான் தருமபுரி, ஒவ்வொரு டேங்க்லேயும் வாக்கை விற்காது, நீயா விற்காத நானாக வந்து வாங்கிக்கிறேன்றாங்க. நீயா விற்றுனா யாருக்காவது விற்றுருவேன். நாங்களாம் வந்து இந்த பழைய டிவி பழைய புடவை அதெல்லாம் வாங்குற மாதிரி நாங்களாம் வீட்டுக்கு வந்து நாங்கள் வாங்கிக்கிறோம், நீயா விற்காத. என்ன நியாயம் இது? அப்போது இதெல்லாம் வந்து என்ன சொல்கிறது, இதை செய்தவர்கள் மனித பிரிவுகளாக இருப்பதற்கான வாய்ப்பே இல்லை. அந்த வார்த்தையெல்லாம் கேட்டிங்களா வீடியோவில்? அசிங்கமாக பல பேர் பேசுவோம், அவனாலே அந்த வார்த்தையெல்லாம் கேட்க முடியாது. என்னது இது? யானை வந்து அது வந்து அழிவு காலத்தை நோக்கி போகும்போது அதே எடுத்து மண்ணை கொட்டிக்குமா, அதுதான் அதோட அறிகுறியா. அந்த மாதிரி தான் தோன்றதான் நான் பார்க்குறேன்.
சார், நிறைய விஷயங்களை பகிர்ந்து ரொம்ப நன்றி சார்.